Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மோட்டா சேவ் தான். கார மோட்டா சேவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து என்ன பண்ணலாம், ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன், அரை கப்பு குவான்டிட்டி வச்சுங்க அரிசி மாவு எடுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சி வந்து அரைச்ச ஒரு 5 பல் இஞ்சி அரைச்சிட்டு மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கூட அப்படியே ஊற்றிக்கலாம். ஓமம், சீரகம், தேவைக்கேற்ற உப்பு, மிளகாய்த்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள், காரம் வேண்டான்னா மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக சோடா மாவு போட்டுக்கலாம், இட்லி சோடா மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மிளகாத்தூள் மசாலா எல்லாம் மாவோடு மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு ஒரு பக்கம் கடாயில் நம்ம எண்ணெயை ஊற்றி ஹீட் பண்ணியிருப்போம்ல, ஒரு குழி கரண்டி அளவு எண்ணெய் எடுத்து ஊற்றி நல்லா வந்து ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹீட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு என்ன பண்ணலாம், தேவைக்கேற்ற நம்ம வந்து தண்ணி தெளித்து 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 நம்ம வந்து பிடிச்சி பிடிச்சி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஒரு சாஃப்டான டோ கிடைக்கணும். நம்மளுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இலக்கானா ரொம்ப இலக்கா இல்லை, தலை தலைன்னு இருக்க மாதிரி இருக்கணும் நம்ம கையில் பிடிக்கும். அப்புறம் வந்து முறுக்கு குழா மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து எந்த ஹோல் எந்த ஷேப் வேணும் பார்த்து எடுத்துங்க. நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுங்க. மாவை ஃபுல் உள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக போட்டு புழிய வேண்டியது தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு பார்க்கணும். முதல்ல காஞ்ச பிறகு நான் போட்டால் தான் நல்லா வரும். நம்ம முறுக்கு மாதிரி புழியாமல் அழுத்திட்டு நம்ம ஃபிங்கரில் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோன்னா குட்டி குட்டியாக மோட்டா சேவ் சூப்பராக வந்துடும் நம்மளுக்கு. நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு எடுக்க வேண்டியதாக. ரொம்ப ரெட்டிஷாக வரக்கூடாது, ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலரில் வரும்போது எண்ணெய் அடங்கிட்ட பிறகு எடுத்துட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு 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 எடுத்து வைக்கலாம் மொத்தமாக நம்ம. அவ்வளோதான், மொறு மொறுன்னு மோட்டா சேவ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வீட்லேயே நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்கலாம், வீட்லேயும் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நம்மளுக்கும் சாப்பிட்றதுக்கு கரமுரன்னு சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. என்னோடய வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்க்கவும் முடியும். பாய்.